kovai வரதராஜபுரத்தில் பிரீமியர் மில்ஸ் குழுமம் சார்பில் நான்கு கோடி ரூபாய் மதிப்பில் காந்தி நூற்றாண்டு நினைவு பள்ளியில் புதிய பள்ளி கட்டிடம் திறப்பு விழா. ஜவுளி மற்றும் நூற்பாலை துறையில் முன்னணி நிறுவனமான பிரீமியர் மில்ஸ் குரூப் ஆஃப் கம்பெனிகள் சமூக மேம்பாட்டிற்கான அதன் அசைக்க முடியாத அர்ப்பணிப்புடன் புகழ்பெற்று விளங்குகிறது. இதன் ஒரு பகுதியாக kovai வரதராஜபுரத்தில் உள்ள காந்தி நூற்றாண்டு நினைவு நடுநிலை பள்ளியுடன் இணைந்து அதன் ஒரு பள்ளி கட்டிடத்தை கட்டிக் கொடுத்துள்ளது. இதன் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. திறப்பு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக coimbatore சரக டிஐஜி சரவணசுந்தர் கலந்து கொண்டு புதிய கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். விழாவில் பிரீமியர் மில்ஸ் குழும இயக்குநர் கவிதா காந்தி, நினைவு நூற்றாண்டு நடுநிலை பள்ளியின் தலைமை ஆசிரியர் சிவக்குமார், பிரீமியர் மில்ஸ் குழும நிறுவனங்களின் தலைவர் ஜெகதீஷ் சந்திரன், இயக்குநர்கள் Sabitha Chandran, doctor K V Srinivasan, Shanthi Srinivasan, Kavitha Chandran, Aditya Srinivasan, பொது மேலாளர் மனிதவள மேம்பாடு சுரேஷ்குமார், நிறுவனங்களின் மூத்த நிர்வாக பணியாளர்கள், காந்தி ஸ்மரக் நிதி நிர்வாக பணியாளர்கள், சமூக தலைவர்கள், கல்வியாளர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் திரளாக கலந்து கொண்டு திறப்பு விழாவினை சிறப்பித்தனர்.